நீங்க கொடுக்குற 300 பில்லியன் டாலர்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நிதியை வச்சு என்ன பண்ண முடியும்? நீங்க கொடுக்குற காசு ஒன்றும் எங்களுக்கு வேணாம், பேசாம போயிட்டே இருங்க. இப்படி தாங்க உலக அரங்குல நம்ம இந்தியா வந்து வளர்ந்த நாடுகளை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இதை வந்து சொன்னவுடனே இந்தியா எதுக்கு வளர்ந்த நாடுகளை வந்து எதிர்க்கிறாங்க, அவங்க கொடுக்குற ஃபண்டை நம்ம எதுக்கு ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்களா இல்லையா? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல தெளிவா வந்து பார்க்க போறோம். இப்ப உலகத்துல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் பிரச்சனை தாங்க. கிளைமேட் சேஞ்ச் ஏற்படுறதுனாலதான் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் உலகத்துல வந்து நடக்குது. இதனால நிறைய இயற்கை சீற்றங்கள் வந்து நடக்குது. எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான் நடக்குது. இதனால நம்மளோட டெவலப்பிங் கண்ட்ரிஸ் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்சை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்ப்பா. இது மட்டும் இல்லாம இந்த கிளைமேட் சேஞ்சினால பல பிரச்சனைகள் நடக்குது பாத்தீங்களா? அதை வந்து முன்கூட்டியே என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றத அனலைஸ் பண்ணி அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும். இதுதான் நம்மளோட நோக்கம் அப்படின்னு இந்த கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி வளர்ந்து வரும் நாடுகள் எல்லாருமே சேர்ந்து நிறைய நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க மட்டும் கஷ்டப்படாதீங்கப்பா, நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு டெவலப்டு கண்ட்ரிஸ் வந்து வளரும் நாடுகளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஹெல்ப்பை எப்ப இருந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா 2009ல இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பிளான் பண்ணி நமக்குன்னு ஒரு ஃபண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபண்டை வச்சு நம்ம கிளைமேட் சேஞ்சை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி கரெக்டா எப்போ இந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டாங்க அப்படின்னா 2009ல ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போடுறாங்க. கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி நம்ம வளரும் நாடுகளுக்கு வருஷம் வருஷம் $100 பில்லியன் வந்து நிதி வந்து கொடுத்துடலாம். இந்த அமௌண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களும் ஓரளவுக்கு அந்த ஃபண்டை வச்சு கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு இது மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை வந்து போடுறாங்க. இந்த ஒப்பந்தம் போட்டு பல வருஷம் ஆச்சு இல்லையா? அதனால இந்த ஒப்பந்தத்துல கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணணும், இந்த நிதியை கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு இப்ப பிளான் பண்ணி ஐநால இப்ப கிளைமேட் சேஞ்சுக்கான மாநாடு வந்து நடந்துச்சு. இதுல வளர்ந்த நாடுகள் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா ஆல்ரெடி $100 பில்லியன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இதை வந்து 3 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து $300 பில்லியன் வந்து கொடுத்துடலாம். $300 பில்லியன் வருஷம் வருஷம் ஒரு 2035 வரைக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா கிளைமேட் சேஞ்சை ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம், நம்மளும் வளரும் நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை வந்து போடுறாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இந்தியா மாதிரி நாடுகள் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்பா வருஷத்துக்கு $300 பில்லியன் எப்படி பத்தும்? நீங்க என்ன ஒரு நாடுக்கா இந்த நிதியை கொடுக்குறீங்க? வளர்ந்து வரும் நாடுகள் எல்லாத்துக்குமே சேர்ந்து இவ்வளவு நிதியை தானே வந்து கொடுக்குறீங்க. இந்த நிதியை வச்சு எப்படி கிளைமேட் சேஞ்சை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? நாங்க எதிர்பார்க்கிற நிதி எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1.3 ட்ரில்லியனாவது நீங்க வருஷம் வருஷம் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க 2035 வரைக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, 2030 வரைக்கும் கொடுத்தா கூட போதும். அது வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அதை வச்சு நாங்க கிளைமேட் சேஞ்சை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நாங்க இவ்வளோ அமௌண்ட் கொடுப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க வெறும் $300 பில்லியன் கொடுக்குறீங்களே, இந்த நிதியை வச்சு என்ன பண்ண முடியும்? இந்த நிதிலாம் ரொம்ப கம்மி, இதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியா போன்ற நாடுகள் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிருக்காங்களுங்க. இதுலயும் நம்ம இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவான சாந்தினி ரெய்னா அப்படின்ற பெண்மணி வளர்ந்த நாடுகளை வெளுத்து வாங்கியிருக்காங்க. நீங்க எதுக்கு இந்த நிதியை வந்து கொடுக்குறீங்க? இந்த நிதியை கொடுக்கறனால எதுவுமே பிரயோஜனம் இல்லை. நாங்க என்ன நினைக்கிறோம், கிளைமேட் சேஞ்ச் எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், பல பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா உங்களுக்கு அந்த பொறுப்பு எதுவுமே இல்லை. நீங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓட தான் பாக்குறீங்க. உங்களுக்கு வளரும் நாடுகளை பத்தி எந்த கவலையுமே இல்லை. அதனாலதான் இவ்வளவு கம்மியான நிதியை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த நிதி ரொம்ப கம்மி, அதே மாதிரி இந்த நிதியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சாந்தினி ரெய்னா வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மாசான ஸ்பீச்சை உலக அரங்குல வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்களே எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டீங்க, $300 பில்லியன் தான் நாங்க வந்து ஃபண்டு கொடுப்போம், நிதி கொடுப்போம்னு நீங்களே அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுட்டீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எங்களை மாதிரி நாடுகள் கிட்ட எந்த விதமான சஜஷனுமே கேட்கல. இந்த நிதி போதுமா, இதை வச்சு உங்களால சமாளிக்க முடியுமான்னு எதையுமே கேட்காம, எங்களுக்கு பேச ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனால உங்களோட நிதிலாம் எங்களுக்கு தேவையில்ல, நீங்க போட்ட இந்த ஒப்பந்தத்தை நாங்க வந்து நிராகரிக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி சாந்தினி ரெய்னா வந்து பேசியிருக்காங்க. உலக அரங்குல இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கும் சேர்ந்து இந்த மாதிரி குரல் கொடுக்குறாங்கன்னு நினைக்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்படியே அவங்க பேசுறது கேட்கும் போது புல்லு அரிச்சிருச்சு. அவ்வளோ ஒரு மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இந்தியா மட்டும் இந்த ஒரு நிலைப்பாடை வந்து எடுக்கல, நைஜீரியா இது மாதிரி பல நாடுகள் வந்து இதே மாதிரி வளர்ந்த நாடுகளுக்கு எதிர்த்து இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பை தான் பதிவு பண்ணிருக்காங்க. இப்ப நம்மளாவது வளர்ந்த நாடுகளுக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயம் வந்து பேசியிருக்கோம். இதை நைஜீரியா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நீங்க $300 பில்லியன் கொடுக்கறது எப்படி தெரியுமா இருக்கு, இது ஒரு காமெடியான விஷயமா தான் நாங்க வந்து பாக்குறோம். இவ்வளோ பெரிய விஷயத்த பண்றதுக்கு நீங்க எவ்வளோ வந்து நிதி கொடுக்குறீங்க, வெறும் $300 பில்லியன் தான் கொடுக்குறீங்க. இதை வச்செல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க வேணும்னே வளரும் நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு நைஜீரியா கூட வளர்ந்த நாடுகளுக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. உண்மையிலே இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. இது என்னப்பா பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையிலே இது பெரிய விஷயம்தான். ஏன்னா முதல்லாம் நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, வளர்ந்த நாடுகள் ஏதாவது நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா, சரிங்க சரிங்க நீங்க கொடுக்குற சப்போர்ட்டை நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க கொடுக்குறத கொடுங்க அப்படின்னு நம்ம பாட்டுக்கு கம்முன்னு இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒழுங்கா எங்களுக்கு கரெக்டா சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க. சும்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிக்கிறது, ஃபண்டு கொடுக்குற மாதிரி நடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, இதெல்லாம் வேற ஆள்கிட்ட போய் பார்த்துக்கோங்கன்னு இந்தியா ஒரு மாசான விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.